கொடுத்தாலும் அவர்கள் நேசிச்சு எங்களை பார்த்துட்டு கொமெண்ட்ஸில் இருக்கிற நல்ல ஒரு கருத்துக்கள் சொல்லி இருந்தேன். அது நல்ல சந்தோஷமாக இருந்தது.
உண்மைக்குமே
இதை இப்படி எப்படி என்ன எதுக்குள்ள எவ்வளோ இது போகுதுன்னு பார்த்தீங்களா?
ஆ பாப்போம்.
இங்கே அதால தான் நான் அந்த மெட்ட மாதிரி உடைச்சு கரைச்சேன்.
ஓ மேண்ண ராய்
அப்போ அப்படி
எல்லாம் சின்ன இல்லை பழைய பழக்கம் வேணாம்மா. தக்காளி பழம் போடுங்க. எல்லாம் சொல்லித்தரேன்னு கிடக்கு அம்மாவுக்கு. ராய் நாங்கள் எல்லா காலங்களும் என்ன செய்ய போறீங்களோ தெரியல. ராய்
என்ன வடிவாக கிடக்குண்டா என்ன? சரி, இனிமே நாங்கள் இதுக்காக பால் விடுவோம். வேறங்கோ தேவையான அளவு மிளகுத்தூள்.
நல்ல வாசம் கொண்டு வருது அம்மாவா. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே பதிலாம் போல் எங்களுடைய வீட்டு முத்தத்தில் நிற்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அம்மாவும் நானும் தான் சின்ன ஒரு இன்று ஒன்று கொடுப்போம் கொண்டு வந்து நிற்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒருத்தருமே இல்லை, எல்லாருமே வந்து அவரவர் பாட்டில் வழுக்கிட்டு போட்டினோம்.
நான்
அதாவது எங்கே போட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து மீன் பண்டை போட்டது, ஒரு ஆள் வந்து அதுவும் எங்கண்ட அத்தானுக்கு வந்து இன்றைக்கு தினம் வேலை இல்லை. பார்த்தீங்கன்னா எங்கண்ட யாழ்ப்பாண சைட் வந்து பவர் கட்டுன்றபடியாக வேலைக்கு வந்தால் போவே இல்லை. அப்போ தர்ஷினியை கூட்டிக் கொண்டு சலூன் பக்கம் தான் போயிருக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போகிறார், கத்திரிக்குள்ளால் என்றாலும் தலைமுடி ஒட்டி கொண்டு தான் வர வேண்ட மாதிரிக்கு. ஏன்டா இப்போ மிஷினோலாலாம் இப்போ கூடுதலாக எல்லா இடத்தையும் வந்து தலைமுடி எல்லாமே வந்து கட் பண்ணுறாங்க. அப்படி இருந்து தங்கச்சி சொன்னவள் போயிட்டு நீங்கள் திரும்பித்தான் வர போகிறீங்க, தெரிஞ்சோன்னா போகிறீங்க அந்த மாதிரிக்கு. என்ன மாதிரி ஏமாற்றத்தோடான்னு வர்றாரு, இல்லாட்டா வெட்டி கொண்டான் பாராரு தெரியல. பார்த்தீங்கன்னா தஸ்வினுக்கும் தலைமுடி எல்லாமே வந்து நல்லா வளர்ந்துட்டு நம்ம
கலந்தபடியாக அப்போ கூட்டிக் கொண்டு போயினேன்.
ம்
மற்றது எங்களை பொறுத்தளவில் எல்லாரும் தான் நிற்கணுமென்று எதிர்பார்க்கல. அது எல்லா நேரமும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் தொடங்கினாங்க, நாங்கள்லாம் முடிக்கவும் வேணும்.
யா கண்டிப்பாக. மற்றது பார்த்தீங்கன்னா இதென்றாலும் ஒரு காணொலியை வந்து நாங்கள் கண்டிப்பாக போடத்தானோணும். மற்ற வந்து எல்லாருமே வந்து வீடியோக்கு வாங்க வாங்கன்னு கூட நாங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் எல்லாருமே வந்து யூடியூப் சேனல் வச்சுக்கிறார்கள். அதுவும் அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தங்களும் ஒரு வேலை விஷயத்தான் அனுப்பினோம். பிறகு அவைக்குள்ள ஒரு மனசுக்கு ஒரு சின்ன ஒரு கசப்பு ஒன்று வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன செல்லணும் எந்த நேரம் பார்த்தாலும் எங்களை கூப்பிட்டு கொண்டிருக்க அந்த மாதிரிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாக்களும் வந்து விட்டுட்டு போட்டினோம். சிலிண்டரும் வந்து எங்களால் சரி எங்களை முடிவு தெரியும். அன்றைக்கும் ஒரு திருக்க கறி ஒன்று வச்சு நாங்களே இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இறால்லாம் போய் சந்தையில் போய் வாங்கி வந்தேன். அப்போ அம்மா சொல்லியிருந்தா அது ஒரு சின்ன ஒரு மதியம் நாங்கள் சமைக்கிற கறியை வந்து நார்மலாக காய்ச்சலை வந்து நார்மலாக வீடியோ ஒரு பதிவு ஒன்று செய்வோம் மாதிரிக்கு சொல்லியிருந்தேன். அப்படி இருந்து நான் அம்மா சொன்னான், அம்மா சமையல் வீடியோவில் போட உறவுகள் எதுவும் பேசினமோ தெரியலைன்ற மாதிரி கூட சொல்லியிருக்கேன். அம்மா சொன்னால் இல்லைடா தம்பி வீடியோ வந்து போடாமல் விடுற நேரம் ஸோ நார்மலான ஒரு பதிவுன்னு சொன்னாலும் இருக்கட்டும், நான் நல்ல மாதிரி காய்ச்சி வந்தானே. அப்போ மண் சட்டியில் நல்ல மாதிரி ஒரு கறி ஒன்றை காய்ச்சி அது வந்து மதிய பொழுது நல்லா தான் இருக்குமென்ற மாதிரி சொல்லியிருந்தா எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டா என்னம்மா.
எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இறால் நோண்ட இல்லை, இறாலை எடுத்து வச்சிருக்கிறேன்.
இறாலை வந்து அந்த சுத்தம் பண்ணணும் எல்லாத்தையும் உடைச்சோன்.
சுத்தம் பண்ணுறதையும் சில நேரம் பார்ப்போம்.
கண்டிப்பாக ஆகும். அது என்னடா எறும்பு எறும்பு வந்து அப்போ
இந்த வேம்புலேருந்து முழுகிற கூட கிடையாது.
எங்கள்கிட்ட சேனலுக்கு உறவுகளாரும் பெஸ்ட் டைம் பார் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். அம்மா எதுவும் உறவுகள்கிட்ட ஏன் சொல்ல போகிறீங்களா?
இல்லை, உண்மைக்குமே எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவை தந்து நாங்கள் போடுற இன்னொரு காணொலியாக இருந்தாலும் உறவுகள் நேசித்து பார்த்துருக்குறீங்கள், அதை நாங்கள் பார்க்குறோம்.
அப்போ உங்களுக்கு என்னம்மா இந்த கதை வந்து உங்களுக்கு என்ன பாடமாக வச்சுக்கிறீங்களோ? இதை விட்டால் வேறு எதுவும் கேட்க மாட்டீங்க.
இல்லை இல்லை நான் இல்லை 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 அது கதைக்கெல்லாம் என்றாலும் நாங்கள் போடுற வீடியோக்களை பார்க்காம உறவுகள் விடையில தானே.
ஆ ஆ
நாங்கள் எப்போது நாங்கள் எத்தனை நாள் சென்று போட்டாலும் அவர்கள் நேசித்து எங்களை பார்த்துட்டு கொமெண்ட்ஸில் இருக்கிற நல்ல ஒரு கருத்துக்கள் சொல்லி இருந்தேன். அது நல்ல சந்தோஷமாக இருந்தது.
உண்மைக்குமே அந்த வகையிலே சந்தோஷம். இப்போ ஒரு ஏரியா கைவிடணுமோ தெரியாம கிடக்கு.
கைவிட மாட்டேன். உறவுகள் என்றைக்கும் எங்களோடு ஒத்துழைப்பு தந்தோன்னு இருப்பேன். நாங்கள்லாம் ஏதோ ஒரு காரணங்களால் வீடியோ பதிவு போடாமல் இருக்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் என்னென்றாலும் எங்களால் முடிஞ்ச அளவு கொண்டிருப்போம்.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மழை காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ ஒரு 2-3 நாளாக சரியான மாதிரி வெயிலாக தான் இருக்குது. மழை என்னன்னு ஸ்டார்ட் ஆகலை. மழை வந்து ஸ்டார்ட் ஆகிட்டுன்னு சொன்னால் கட்டஞ்சரி எங்கள்ட இடங்களில் ஒரு இடம் இருக்க இயலாது. கால் வைக்கிற இடமெல்லாம் அந்த வெடிகுண்ட மாதிரி கால் வைக்கிற இடம் எல்லாமே வந்து அந்த ஒரு புதையும் என்னம்மா.
ஏன் சிரிச்சேன் நான் என்று சொன்னால், மழைக்காலம் வந்தாலே மழை என்றால் எனக்கு மம்முக்கும் தண்ணி என்றால் அப்படி ஒரு விருப்பம்.
ம்
அது வருத்தமாக இருந்தாலும் என்னென்னு நாங்கள் ஒருக்கா தண்ணிக்கு ஒருக்கா குதிர் போடுவோம்.
அதோட வருத்தங்கள் இருக்கிறீங்களோ தெரியாது. ஓகே, நானும் இப்போ இதில் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நானும் வந்து ஒரு தெரிஞ்ச ஒரு ஆக்களை வச்சு தான் வீடியோ வந்து பதிவு செஞ்சுட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா வயசு போன ஒரு ஐயா வச்சு தான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன். ஏன் அம்மா சிரிக்கிறீங்க? இல்லை இல்லை தள்ளிட்டேன்.
சொல்லுங்க, நான் தான் எடுக்கிறேன்.
அப்போ மேலே அந்த ஐயாவுக்கு வந்து மேலே டைம் ஆச்சு. அப்போ இதோட வந்து நாங்கள் கண்டினியூவாக எங்கள்கிட்ட இறால் வந்து உடைக்கிற வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
வீடியோ
சரிதானே? அப்புறம் அந்த ஐயா வந்து குழம்பி கொண்டு நிற்கிறேன். மற்ற ஐயா பார்த்தீங்கன்னா ஆள் போட்டுட்டு பறந்துட்டாங்கால. அதில் கேட்டால் பாரியலை வீடியோ கொண்டு ஆளை காணையில் காற்று கொஞ்சம் கொஞ்சம் பலமாக அடிச்சதுங்க பறந்தார் அருகையில். சரி என்ன
சென்று ஓடிட்டு அம்மா சிரிச்சு சிரிச்சு எங்களுக்கு
ஆரோட செந்திரனோடி அம்மா கதைக்கிற எல்லாமே வந்து அந்த ஒரு மொட்டையாக தான் கேட்பா தெரியுமோ? இப்போ செந்திரன் ஓடிட்டானா ஆரோட?
காத்தடிக்க பறந்துட்டு.
ஆ சரி என்ன ம்
நல்ல பெரிய இறால் இங்கே.
ஓகே. அளவான எங்களுக்கு 2 பேருக்கும் தானே அம்மா?
ஓ,
எனக்கும் அப்பாவுக்கும் தம்பிக்கும்.
எனக்கு இல்லை,
ஏ
தம்பியும் வெளியில் போயிட்டு வர மாட்டேன்.
ஆ
அப்போ உங்களுக்கும் அப்பாவுக்கும் தான், ரெண்டு பேருக்கும் தான்.
இங்கே நாய்க்குட்டி எங்கட செல்லக்குட்டி டேய்.
நல்ல வாட்டி இங்கே நாங்கள் இறால் இப்படித்தானுங்க நோண்டுறது. சில பேர் என்ன நோண்டு ஏங்க இந்த இப்படி என்ன இது எடுத்து விட்டு
ம்
இப்படி எடுத்தோம்னா இந்த மூஞ்சாக்கு இருக்கிற அந்த கொழுப்பூரா இப்படியே இருக்குது. இங்கே பார்த்தீங்க.
ரைட்.
அப்போ இந்த கோது மட்டும்தான் பேர்.
அது அப்படியே கோதை உள்ளுக்கு தண்ணிக்கே போடுங்க, கீழே போடுறீங்க.
அது நாங்கள் போய்
நாய்க்குட்டிக்கு போடலாம் இல்லை?
எடுத்துடுவோம். இங்கே இப்படி எடுத்தால் சரி.
இல்லையம்மா அதுக்கே போடுங்க. அதுக்கு
சரி சரி போடுறோம்.
அப்புறம் காவத்துங்க அதுக்கே போட்டிங்கன்னா அப்புறம் நாய்க்குட்டிக்கு வைக்கலாம் இல்லை?
சரி சரி நாய்க்குட்டி கோது சாப்பிட்டா இங்கே இப்படி தான் இருக்கிறது. அப்போ இந்த மூஞ்சாக்குள்ள கொழுப்புல எல்லாம் போவா. சில பேர் மெட்ட மாதிரி நோண்டுறவ, அதுக்குள்ள அந்த மூஞ்ச போடும்.
ஆ
இந்த மூஞ்சாக்கு இருக்கிற அந்த கொழுப்பு தன்மை போடும். என்னண்டு உடைக்கிற வேண்டாம். சில பேர் இப்படி உடைக்கிறவங்க, இப்படி இப்படி என்ன இங்கே இதுக்குள்ள எவ்வளோ இது போகுதுன்னு பார்த்தீங்க இங்கே.
ஆ பாப்போம். ஓ மேண்ணா ரைட்.
அதால தான் நான் அந்த மெட்ட மாதிரி உடைச்சு காட்டுவேன். அப்போ அப்படி
இதெல்லாம் சின்ன இல்லை பழைய பழக்கம் வேணாம்மா.
அம்மாக்கள் சொல்லி தந்தது. அதால தான் நான் அப்படி உடைக்கிறேன். நான் எல்லாமே செய்வேன் தம்பி, தெரியாத வேலையண்டு இல்லை.
ஆனால் பெரிய இறால் ரெண்டே கொஞ்சம் விலையம்மா. கால் கிலோ 450 ரூபா
இந்த கோயில் விரதம் என்று சொன்னவதான் நான் இல்லை. இங்கே இந்த சந்தையில் ஒன்றும் இல்லை.
கூடுதலாம்மா. இப்போ எப்படி சொல்கிற, மச்சம் சாப்பிட்ற ஆட்களும் கொஞ்சம் கூட இருக்கணும் தானேம்மா.
காற்று வலை வேதக்காரரெல்லாம் கூட தமிழ் ஆக்களை விட.
ஆ பா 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 பா.
ஏன் ஐயா இப்போ கோழியை கூப்பிட்றீங்க?
ஒரே ஒரு கோழி தான் நிற்கிது பெரிய சேவல். அது வேற
இல்லை என்ன பா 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 நிறைய கோழி வரீங்க வேறுங்க.
ஏ நம்ம கூப்பிடாங்க ப்ரோ. வேணாம் வேணாம் ப்ரோ, இப்போ இருக்க விடா ப்ரோ உங்களை.
இல்லை பார்த்துட்டு போட்டோம். மளமளண்டு வளர்ந்த கோழிகள் ஒரு கீரிய நாயல் பிடிக்கிற பாவம் மகளாக
தசுண்ட என்ன பாடம் தெரியல நம்ம
தலைமுடி வெட்ட ஏற்கனவே அழுவேற. இது வருவ கிடையாது. வெட்டிச்சுனோ வெட்டு தெரியா ஆளுக்கு தலைமுடி வளர்ந்து எலும்பு கோர்வை மாதிரி கூட காலை பார்க்க அதான் போகிறேன். பெருசு
எங்க ரைட்
நல்ல பெருசு. வாழைப்பழம் இப்போ சரியான மலிவோ
தெரியலே.
செலவு பண்ணி கொண்டு போயிடணும். வாழைப்பழம்
வாழைப்பழத்தையா சாப்பிட்றேன்.
வாழைப்பழம் உடம்புக்கு நல்லானே. நீங்களும் அதுலையே வாங்கினீங்க சாப்பிட்டு.
சரி நான் கடையில் வேணுங்க பார்க்குறேன்.
காகங்களும் சரியான மோசமாக தான் இருக்கு.
தச்சின் வந்துட்டானா?
அது நான் சொன்னேன் இதை இதன்று சொல்லி
அது தலைமுடி ஒட்டியில் போலாம் கிடக்கு. தச்சங்குட்டி தச்சின் ஓடியாங்கோ.
ஓம் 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 என்று உடனே வருவேன்.
இல்லை நீட்டாக கிடக்கணா உடைக்கானே
இந்த வருங்க. இந்த சின்ன இறாலை விட இது எங்களுக்கு சுவா உடைக்க.
காமில் இதில் நிற்குதுன்னு. தச்சங்குட்டி
இது பெரும் பெருசு.
இதை இதை தச்சினுக்கு கொடுங்கம்மா.
இது என்ன பெருசு?
ரைட், தச்சினுக்கு காட்டால் ஆசைப்படப்போ காட்டம்மா. ம்
என்ன பெருசு?
தச்சின்
சச்சிங்குட்டி.
தச்சினுக்கு இந்த இறால் இந்த இறால். சரி, நாங்கள் என்ன புள்ள அப்படி உடைச்சாக்க அப்புறம் பார்ப்போமே. நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணோன்னே என்ன உள்ள உடைச்சு முடிஞ்சே. ஓகே சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா உறவுகளே, நல்ல மாதிரி எல்லாமே வந்து அம்மா வந்து இறால் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த சுத்தம் பண்ண எல்லாத்தையும் வந்து காட்டினவா உண்மையில் எப்படி இருக்குன்ற மாதிரி காணிங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கோ. உங்க கிட்ட வந்து நம்மளை பாருங்க உறவுகளே.
இங்கே இருக்குது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, உள்ளி, தக்காளி பழம், புளி, பால், பெருஞ்சீரகம், மிளகு தூள், மற்றது வெந்தயம், உப்பு, எண்ணெய்.
ஓகே, இப்போ வந்து நம்மளா நாங்கள் இப்போ அடுப்பை வந்து நாங்கள் பற்ற பண்ணுவோம். நம்ம ரைட்டன் போட்டோம்.
ம்
ரைட், சட்டு கொஞ்சம் சூடாகட்டும்.
சரி, சட்டி சூடாகட்டும்.
என்ன பார்த்தீங்கன்னா இல்லை வீடியோ எடுக்கிறதுக்குமே வேறு ஒரு இடமே இல்லை.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டத்துக்கு மட்டும் அம்மு வந்து கூப்பிட்டாங்க. இந்த அம்முக்கு வந்து சமையல் டைம் ஆகிட்டு, அப்போ அதனால் வந்து கொஞ்சம் நேரம் அம்மாவை தான் கூப்பிட்டு வச்சுக்கோம். இப்போ அம்மா தான் பிள்ளாவை வந்து சமையல் இந்த அதாவது வந்து இறால் வந்து கறி சமைக்கிறத வந்து அம்மா தான் பிள்ளாவை வந்து இப்போ சமைக்க போகிறேன். நான் தான் போய் வீடியோ வந்து ஷூட் பண்ண போகிறேன். என்ன இன்றைக்கு உங்கள் தான் கண்டன் சரியா?
கண்ணன் நீங்கள் சில நேரம் அந்த ஸ்டாண்டில் வச்சு பாருங்க.
அது சில ஸ்டாண்டில் விட்டு எடுக்கிற ஓகேம்மா. இப்படித்தான் அண்டைக்கு ஒருக்கா வீடியோ ஒன்று நான் பதிவு செய்ய போட்டான். இப்படி மண்டை மட்டும் தான் தெரிஞ்சது, மிச்சத்து ஒன்றையுமே காண இல்லை. அப்போ அப்படி ஒரு சில நேரம் மற்ற வந்து ஃபோன் வந்து ஒன்று தான் இருக்குது. சில நேரங்கள் நாங்கள் இப்போ அடிக்கிற காற்றுக்கம்மா சில நேரங்கள் ஸ்டாண்ட் விழுந்தாலும் விழுந்துடும், அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
சரி, நீங்கள் தர நீங்கள் சந்தோஷமாக போயிடுங்கோ, நாங்கள் நிற்கிறோம்.
ஒரு நாள் கூத்துக்காண்டி மொட்டை வலிக்கக்கூடாது, விளங்குதோ? ஓகே, அப்படியே அப்படி இருந்தாலும் சூடாக ஆயினோன்னு கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டு போனால் நல்லா போடக்கா. ஆ என்னண்டு உங்களுக்கு டக்குண்டு இல்லை சூடாகும்
ம் சட்டி சூடாயிட்டுது. அதுவே இந்த கேஸ் அடுப்பு அப்படி.
அப்படியே நாங்களும் ஒன்றும் இப்போ எடுக்கத்தான் முடியும்.
ம்
என்ன ஸ்டைலாக வந்து என்ன ஒரு ரெண்டு மூணு பார்க்கல
இந்த ஒரு ஸ்டைல் எல்லாரும் இப்படிதான். ஆட வட்டம் போட்டு பாரு.
ஆமாம் காணும். ஆ
நீங்கள் எவ்வளோ விட போகிறீங்களோ அவ்வளோ விடுங்க, வேண்டாம்.
அப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அப்புறம் என்ன நீங்கள் இதில் போட்டாம்மா.
ஓ பாப்போம் என்ன நடக்குதுன்று பாப்போம்.
அம்மா ரூபானை பற்றி உங்களுக்கு விளங்கலையம்மா
இல்லை என்ன விளங்குதுன்றதை இதில் பார்ப்போமா.
என்னண்டு?
இதில் என்ன இவருக்கு விளங்குதுன்றதை பார்ப்போம்.
ஓகே ஓகே, பாப்போம் பாப்போம் பாப்போம்.
ஆ
சூடு காணாது.
நாங்கள் அதை சொல்லல, நீங்கள் இதில் என்ன உங்களுக்கு தெரியுதுன்றதை பார்ப்போம்.
ஆ
நீங்கள் போடுங்க.
என்ன சமைக்கிறீங்களா?
ஆ நான் ரைட் ஓகே. முதல்ல அந்த இது போட தேவையில்லையே என்ன பரவா அவ போட்ட கொஞ்சம்
அது போல தான் நாங்கள் பேருந்து போடுறோம். ஓ இப்போ சூடாகிட்டுது. ஆ
இங்கே கிட்ட வந்து பாருங்க மக்களை. முதல் நாங்கள் இந்த கருவேப்பிலாம் போடணும்
சரி, ரெண்டாவது ரெண்டாவது.
சரியோ. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம்,
ம்
வெங்காயத்தை போடுவோம்.
ஓ
அடுத்தது வந்து பச்சை மிளகாய் போடணும்.
ஓ வேறு
உள்ளியே போட்டுருங்க.
உள்ளியும் போடட்டுவ.
பார்த்தீங்களே, இதுதான் அந்த சிறு புள்ள என்று சொல்லி உங்களுக்கு ஆனால் இவ்வளோ தூரம் வளர்ந்து உங்களுக்கு புத்தி வரே இல்லையோ?
ஆ இல்லையா எனக்கு இந்த உள்ளியும் இல்லை பக்கத்து கிடந்த எல்லாத்தையும் இடிச்சிட்டு போடுவோம்.
இல்லை உள்ளி இருந்தா சரி, இடிச்சு எப்பன் விளங்கினது இடிச்சிட்டு போடணுமா?
என்ன சொல்லுங்க கொஞ்சம் யோசனை கொஞ்சம் கூட வேறு இப்போ பெண் வேறு எங்கே தான் பிள்ளை நம்ம விட்டுட்டு போயினோம். அவன் தூக்கி காட்டுங்க தச்சினோங்க.
ஏன் தலைமுடி வெட்டையில?
கடை பொட்டி கடை வெயிலடா பட்ட பண்ண சொன்னாங்களோ
ஏன் தலைமுடி வெட்டு?
தலை ஊட்டி கிடக்கு.
தலை போட்டு கேக்கு
கடை பூட்டி கடாக்கா நீ வேற வேற எங்க பிள்ளை அம்மா அப்பா எங்க பிள்ளைய பேக்காடி போட்டு போட்டு நம்ம ஊர் சுத்துறாங்க, ஊர் சுத்துறா போட்டு நம்ம அவங்க போட்டினோம்.
உள்ளாது. எங்கே போனவ?
கடைக்கு போட்டீங்க.
ஏன்
ஏ ஐஸ்கிரீம் குடிக்கவோ?
டேய் எடே யாழ்ப்பாணம் போயினோடா கேஎஃப்சி கடா கேஎஃப்சி சிக்கன் சாப்பிட்றதுக்கு.
ஊசி போட ஊசி போட
இவனுக்கு என்ன சொல்றானுகள்?
ஆ உனக்கு சும்மா சொல்லிட்டு போயினா பக்கத்து கடைக்குன்னு சொல்லி.
இல்லை
அங்க கரண்டி உருவ போகுது.
ஓஹோ இங்கே பாருங்க தாலி கடை எல்லாம் காட்டல நீங்கள் வந்து கிட்ட.
ஊசி போறான்னு சொல்றாரு.
நான் எவ்வளோ தூரம் மினாக்காட்டு சமைக்கிறேன், நீங்கள் இப்படி காட்டணும். என்ன அது இங்கே இங்கே பாருங்க, அடிவே பாருங்க கிட்ட வந்தால் காட்டுங்க பாரு.
என்ன கொஞ்சம் காணாது போல இருக்கு.
ஆமாம் இங்கே
இதுதான் நடுவே.
சரியா நட்டுது.
ஓகே ரைட். ஆமாம் என்ன கூடி போச்சா ஏற்கனவே மனுஷருக்கு வருத்தங்கள் துன்பங்கள்.
சரி, அது தாளிக்க வேணும்.
சச்சின் எங்க உங்க அம்மாக்கள் போட்டினா?
ஊசி போட
தக்காளி பழம் போடுங்க எல்லாம் சொல்லித்தரணும் கிடக்கு அம்மாவுக்கு. ரைட் நாங்கள் எல்லா காலங்களும் என்ன செய்ய போறீங்களோ தெரியல.
நீங்கள் சொல்லி சொல்லிப்பா மம்மு அந்த மாலை ஒன்று கட்டி கட்டி ஆள் விற்கிறேன்.
ரைட் ரைட் இங்கே கோழிக்காங்க ஒரு நிமிஷமா. ரைட்
என்ன அந்த மாலை
கூடிய சீக்கிரம் உங்கள்கிட்ட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போயிட்டாலும் போயிடுவோம். உங்கள்கிட்ட ராஜ்யம் மனுமை சரியோ, உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். எல்லாம் பேரோட தங்களுக்கு பொறுங்கோ. இந்த இடைஞ்சல் ஒன்றும் இல்லாமல் போகிறேன் நான் இங்கே இருக்கவே மாட்டேன்.
இப்போ எந்த அவார்டை செய்வோம்?
ஓ அவாட வாரவள் எப்படியோ தெரியல. நான் தானே ஒரு நாள் சமைச்சு கொடுக்குறேன் இல்லையா.
இப்ப பாத்துட்டு சில
மற்ற முப்பத்த காலத்து பிள்ளையில கட்டாயம் யோசனையாக கிடக்கு. 10 மணிக்கு ஒழும்புறோம் நித்திரையாக அப்படி பேசுங்க. முந்தைய பொம்பளை 6 மணிக்கு ஒழும்புறோம். நாங்கள் நித்திர ஒழும்புற கடையில் சத்தம் கேட்கும். என்ன சத்தம்?
இப்படி நில்லுங்க அங்கால.
விளக்கு மாதிரி சத்தம். இப்போ என்ன சத்தம் கேட்குது? 10 மணிக்கு கொரட்டை சத்தம் தான் கேட்குது.
ஓமா இல்லையோ என்ன?
ஆ
அப்போ இப்படி ஒரு காலங்கள் போகுது.
தேவையான அளவு வெந்தயம்.
நீங்கள் சமைக்க வந்தால் உங்களுக்கு அந்த அந்த சிந்தனையிலே இருப்பீர். ரெண்டு மூணு கதையங்க அது வழி எங்க
இப்படி சொல்லக்கல இந்த உறவு பண்ண இங்கே மருமகள் செட் ஆகிட்டுது, இன்னும் காட்டாமல் இருக்கிறேன்.
இல்லை இல்லையம்மா, வயசுகள் வர வர பொம்பளையில பார்க்குறானே. ஆ போடுங்க, நீங்கள் வெந்தயத்தை போடுங்க, சமையலில் கண்ணாயிருங்கோ.
அதுதான் வார வாரம் கொஞ்சம் அலர்ட்டாக காட்டணும் டக்கண்டு.
ஆ கூடிய சீக்கிரம் கை கூடும் போலாம் கிடக்கு.
என்ன சந்தோஷம் பார்க்குற உறவுகள்.
வெளியூர் இல்லை, ஆனால் உள்ளூர் தான். உள்ளூரண்டு வெளிநாட்டு பக்கங்கள் இல்லை, இங்கே ஸ்ரீலங்கால. சரியா ஸ்டாண்ட் சரியா ஸ்டாண்ட் சரியா?
தேவையான அளவு பெருஞ்சீரகம் முதல் வெந்தயம் போட்டேன்னு இப்போ பெருஞ்சீரகம்.
ஆ தேவையான அளவு பெருஞ்சீரகம். என்னத்துக்காண்டி முதல்ல போடுறோம் பாசத்துக்கு.
இதில் வாசத்துக்கு
மற்றபடி உடம்பு நிலையில் வெந்நீர்.
உடம்புக்கு வெந்தயம்.
ஆ
மற்றது இந்த பெருஞ்சீரகம் கடுகள் வெறும் அதோட சேர்த்தாலாம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஆரோக்கியம் தான்.
ஆ சமைக்க ஆசையாக தான் கிடக்கம்மா.
ஆ நீங்கள் நான் எடுக்கட்டேன் அப்போ வீடியோ. பாலை போடுங்க, பாலை போடுங்க,
பாலை போடுவோம், பாலை போடுவோம், பாலை போடுவோம்.
பாலை போடுங்க.
மக்களே, இந்த மக்களே, இந்த இதில் கொஞ்சம் எல்லாம் கிடக்கு சரியோ.
சச்சின் வையுங்கோ. எங்க மிச்சம்?
இது வந்து அம்மாக்கும் அப்பாவுக்கும் எனக்கும்.
இங்கே சச்சினுக்கு என்ன பெரிய
தச்சு இது இதாக இருக்குது. தச்சு ஒரு துண்டு கடிச்சான்னு சொன்னா வேறு லெவலில் இருக்குமாடா.
தனக்கு தான் நான் சொல்லுது.
எந்த சாப்பிட்றேன்னு தான் உண்மையா. தாயும் தகப்பன் பிள்ளை எல்லாருக்கும் சாப்பிட்றான்னு. இங்கே வேறுங்கோ சமைச்சோன்னா தருவன் தானே. இங்கே வேறுங்க மக்களே, மக்களே.
எல்லாத்தையும் போங்க பெரியம்மா.
ரைட்
எல்லாத்தையும் போடுங்க பெரிய மாமா.
ரைட் இந்த
சச்சினை கொடுக்க வேண்டாம்.
ரைட் நோமலா இல்லை ரெண்டு விட்டோம்.
சச்சினுக்கு வரல நான் சுட்டு கொடுத்தாச்சானே.
ரைட். ஆனால் அம்மா பார்க்க எப்படி இருக்கு கறி?
நல்லா இருக்கு.
வேற
என்ன புகையெல்லாம் வருது?
ஆமாம், நீங்களும் உண்டாக்கி என்னதான்
அவ்வளோ தூரம் வெக்க கூடியது, வெக்க கூடிய சிலிண்டர் எதுவும் படிக்க போகுது,
புகையெல்லாம் வருது.
சரி மூடி விட போமா கொஞ்சம் இதை.
சிலிண்டர் எதுவும் படிக்க போகுது.
எனக்கு இந்த கதையை படிக்கப்ப நான் நிற்பேன்.
ஆ
இல்லை புகையெல்லாம் வருதா அப்போ இந்த பக்கத்துக்கால
கொஞ்சம் குறைக்கவா அப்போ?
இல்ல, நான் இருக்கிறேன்.
ம்
எந்த டக்குன்னு இல்லை, நாங்கள் சமைச்சிட்டு போடுவோம்.
ரைட் ரைட் சரியில்லை. நேரம் போது பால் கொஞ்சம் கூடி போச்சு போட இந்த பார்வைக்கு.
இல்லை இல்லை பிறகு காய்ச்சா இல்லை இல்லை இறாலும் நல்லா இறால்.
இதை கொஞ்சம் நல்ல வடிவாக அந்த மட்டுக்க காய்ச்சுங்க. மக்கியில் சார்ஜ் இல்லை, சோத்த புள்ளிக்கு வந்துட்டு விளங்கு தெரியலம்மா.
இல்ல
வேலை செய்யுது மற்ற மைக். சரி அப்போ நீங்கள் அடுத்த கட்டமாக நீங்களே எல்லாம் செய்யுங்க. அம்மா பா சரி, நான் போய் எடுக்கிறேன் வீடியோ.
இங்கே பாருங்கோ, நல்ல வடிவா நல்ல வடிவா பொரிஞ்சிட்டு இஞ்சி வேறுங்கோ.
ரைட்
என்ன வடிவா கிடக்கேன்டா என்ன. சரி இனிமே நாங்கள் இதுக்காக பால் விடுவோம்.
பாலை விடுங்கோ. வேறு லெவல்லாம் கிடக்கா. ரைட்
பார்த்தீங்களா, இதை கூடாதுன்றீங்க, இந்த கூடிட்டன்றீங்க. பாலெல்லாம் அவியணும் தம்பி, உங்களுக்கு தெரியா. அம்மா கணக்கா
என்ன மூடி விடணுமோ?
இனிமே தான் புளி விடணும். தேவையான அளவு புளி,
உங்களோட வீடியோ சேனங்களை பார்த்துட்டு தெரியும் தானே, படிவா எல்லாம் சொல்லணும் வீடியோவில்.
தேவையான அளவு உப்பு,
அப்புறம் அவைகளும் சாப்பிடலாம் வந்துடும்.
தேவையான அளவு உப்பு. நாங்கள் 2 கரண்டி போடுவோம், சின்ன கரண்டி தான். சரி, இனிமேல் இந்த பால் கொதிக்க வேணும்.
கொதிக்கணுமோ?
ஓ, மூட வேண்டாம், தூள் போடக்கான் மூடணும்.
மூடி விடணுமோ? ஓம்.
நாங்கள் என்னமோ உள்ளியை இடிச்சிட்டு வருவோமே, அளவா தானே இருக்கு.
ஆ, பால் அளவாக தான் மட்டும் கிடக்கு. அப்படி மூடுமோ நம்ம அப்படி எல்லாத்துக்கும் உண்டா உண்டா எல்லாம் சொல்ல வேண்டியது
சரியா, நான் தூள் போட்டுட்டு மூடுவோமன்றேன்னா. சரி,
நான் புள்ளியை போய் குடிக்கட்டும்.
ஓம். நாங்கள் உள்ளி இடிக்கையில முதல் மகன் பார்த்தால் என்ன முழுசா போட இருந்தவர், அதுக்கு பிறகுதான் உள்ளி இடிக்க சொன்னோன்னே விட்டவர். என்ன இல்லாட்டா முழுசாவே போட்டிருப்பார். வதங்க
பார்த்தீங்க பாடுன படியண்டா மச்சான்.
ஒரு பாட்டு பாடுங்க.
பிள்ளை அம்மா அப்பாக்களை காலையிலேருந்து யோசிக்கிறீங்களோ? அது
ஓமோ,
அறிவினம் தானே இப்போ பிள்ளை அம்மா அப்பாக்களை
என்ன அம்மா அப்பா காணேன்னு யோசிக்கிறீங்கோ? அவன் யோசிக்க மாட்டேன். யாரில் பிள்ளைக்கு விருப்பம்?
நாளைக்கு தான் பரிவினம்மா நாளைக்கு.
பிள்ளைக்கு யாரில் விருப்பம்? பிள்ளைக்கு யாரில் விருப்பம் சொல்ல?
அப்பாட
அப்போ எங்களில் விருப்பம் இல்லையே. அம்மம்மாவிலையோ பெரிய மாமாவிலையோ அம்மாவிலையோ விருப்பம்?
பெரிய மாமா இல்லை,
பத்தி.
அவன் ஆக்களுக்கே தான் கேட்பான் தெரியுமா? புள்ளியே.
அம்மம்மாட.
சரி, இடிச்சாச்சு.
சரி உள்ளி ஓடு. ரைட், என்ன அடுத்த இடம் தூளை போட பார்ப்போம் நம்ம.
ஓம் ஓம், கொதிச்சிருக்கோம் என்ன ஐயா?
ஓ பார்ப்போம்.
சரி,
எங்கே பொங்கிட்டோம்.
இஞ்சி
ஏன் அதை வளர்த்து வளருதா?
ரைட்
இப்படி பொங்கு கொண்டு வந்தீங்க.
ரைட்.
தூள் போடு.
இதில் டேஸ்ட் பண்ணி பார்க்க தெரியலையே உப்பு இல்லை இல்லாட்டி நேற்று சமைச்ச மாதிரி தான் புறம் வந்துடும்.
அது நீங்கள் தூள் போட்ட
உப்பு புளி இல்லாமல்.
பிறகு நீங்கள் பார்த்தீங்களே நேற்று சமைச்சு உப்பு தூள் உப்பு இல்லையான்னு சொல்கிறீங்க. ம்,
எத்தனை வண்டியம்மா போடுறீங்க?
5 கரண்டி சின்ன கரண்டி என்னோட
ஆ, தேவையான அளவு உங்களுக்கு உரப்புக்கு ஏற்ற போடலாம் தானே.
போடலாம் தான்.
எல்லாம் கொஞ்சம் மூடி வைக்கணுமோ?
ஓ, தூள் அவிக்க வேணும்.
உப்பெல்லாம் போட்டியല്ലോ.
உங்கள் முதல் தானே ஐயா சொல்லி போட்டேண்ணா.
ஆ, அப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க தெரியல இப்போ. அப்போ
தூளை இப்போ நான் அவிஞ்சோன்னே ரேஸ் பண்ணு கொண்டு போயிருந்து நீங்கள் உடனே தூள் மணக்க சொல்லுவீங்கள், அது காணாதண்டு. சரி,
அது மூடி வைங்கம்மா, மூடி.
தூளை இப்போ கரியல.
சரி, வடிவா பொங்கி கொதிக்கட்டும்.
ஓகே மக்களே, என்ன செய்ய போகிறோம்?
சரி, நாங்கள் தூள் போட்டால் தானே இப்போ அவிஞ்சிட்டு கொண்டு பார்ப்போமே.
ஓகே பாப்போம் கொதிக்கிறேன் அப்படி என்று.
பாருங்கோ,
சும்மா கொத கொத கொதன்னு கொதிக்குதா?
நாங்கள் இப்போ உள்ளி இடிச்சு நாங்கள் எல்லாம்
ஏன் நம்ம அவசரப்படுறீங்க? சரியா போடுங்க, உள்ளியும் போடுங்க.
இப்படி இப்படி போடணும்.
ராய்
இறക്കേக்கான அது போடுவோம். போட்டால் தான் அவர் அப்படி ஒரு வாசம் தருவார்.
அடுத்து என்ன போட போறீங்க?
மிளகுத்தூள் பாருங்கோ, தேவையான அளவு மிளகுத்தூள்.
நல்ல வாசம் கொண்டு வருதம்மா, வேறு லெவலா. சச்சின் சும்மா இறால் கிடந்து ஓடி திட்டியுது.
சரி, இப்படியே சரி. இதுதான் எங்களுடைய இறால் குழம்பு.
ஒரு மாதிரி மதிய பொழுது முடிஞ்சு
அது எப்பொழுதும் சமையல் முடிஞ்சு. நீங்கள் டேஸ்ட் பண்ண நான் எடுக்கட்டு.
பாருண்ணா. நீங்கள் எடுப்பியல, தலை இல்லாமல் எடுப்பியலோ கால் இல்லாமல் எடுப்பியலோ?
என்ன மாதிரி இருந்தாலும் ஒரு பக்கம் எடுத்து பார்க்குறேன், நீங்கள் ஒரு பார்த்து சொல்லுங்கன்னு இப்போ மூடி விடுறேன்னா என்ன?
அதான் ஓகே மூடுங்க. சச்சின் சச்சின் தூக்குங்க அம்மா. சச்சின் என்ன சச்சின் அம்மா டேஸ்ட் பண்ணி பார்க்கல?
உள்ளி போட்டது அப்படி ஒரு வாசம் அடிக்குது.
ஐயோ
நான் எடுக்கிறேன், நீங்கள் டேஸ்ட் பண்ணிப்பேன்.
சரி ஓகே உறவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மா தான் வந்து கமராமேன் ஆகிட்டா. நான் தான் நோக்கா நான் நார்மலாக டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இறால் கறி இருக்குன்ற மாதிரி இருக்குது. சரிதானே? கண்ணை விட்டு நெஞ்சை நல்ல கம கமண்டானமாக வாசமாக கிடக்கு. நானே
இறக்கும் போது போட்டால் அப்படி ஒரு வாசமாக இருக்கு.
உன்னானே கூட உரப்பட்டு உப்பு காணாது.
இங்கே இப்படி சொல்லாதேங்கோ.
ஆமாம் இல்லை உப்பு காணாது, உப்பு காணா.
இல்லையா, யாரார சரியா வரும்.
நல்லா தான் கிடக்கு.
என்ன சொல்றீங்க? உப்பு காணும்
நீங்கள் சொன்ன மாதிரி அம்மா கொஞ்சம் பத்தி வேறு ஓகே தான் இருக்கும் போடாங்க.
கணக்காக வரும். ஆ
இப்போ நாங்கள் மூடி விடுவோம். சரியோ? வீடியோ வந்து முடிப்போம் என்னம்மா? அப்படி இல்லை. ஓகே அதை அடிக்கட்டும் ஒரு பக்கம். சரி அப்போ வீடியோ வந்து முடிச்சு விடுவோம் வேணாம்மா?
ஆ சரி, முடிக்க போறீங்க.
ஓகே ஓகே உறவுகளே, அப்போ அம்மா தான் வந்து இப்போ தற்சமயம் அம்மா தான் வந்து இப்போ கமராமேனாக இருக்கிறா. உண்மையில் இறால் கறி எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்குது. உண்மையில் இல்லைன்னு சொன்னால் நான் நார்மலாக என்ன விஷயம் இருந்தாலும் நான் ஓப்பனாகவே கதைச்சி போடுவேன். உண்மையில் கறி எல்லாமே வந்து நல்லா இருக்குது. உப்பு தான் கொஞ்சம் காணாமல் இருந்தால் அப்போ அம்மா வந்து நார்மலாக தலையாட்டினா அது தம்பி கொஞ்சம் பத்தி வேறு ஓகே இருக்க மாட்ட மாதிரி இருக்குது. சரி அப்போ அம்மான்ற விருப்பத்தின் இணங்க அப்படியே இருக்கட்டும். அப்போ இதோட வந்து உறவுகளை நாங்களும் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
எப்படி உறவு நீங்கள் நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் ஏதோ வகையில் இருக்கிறவங்களோட ஆதரவோட இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இதனை கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய வீடியோ நாளை தினம் சந்திப்போம். பாய்.